கவரேஜ் ஆக மாட்டேங்குது.
டெல்லியில் நடந்த இந்த சிலம்பம் போட்டியில நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் பல குழந்தைங்க வெற்றி பெற்று ரன்னர் சதீஷ் அண்ட் தனிஷ்கா ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எங்களோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, விளையாட்டுத் துறையில இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த போட்டியும் மற்ற போட்டிங்க மாதிரி எல்லாத்துலேயும் முதன்மையா இருக்கணும்னு எங்களுக்கு உதவி போட்டியில கலந்துக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
நீங்க எங்கேருந்து வரீங்க சென்னையில?
கொளத்தூர் G K M colony, Kolathur.
G K M colony.
ஓ, முதலமைச்சர் முதலமைச்சர் தொகுதியா?
நாங்க வந்து அந்த Stalin தொகுதியில வந்து உதவிடும் மனிதா அறக்கட்டளை
Stalin sir
ஆ.
அப்படின்ற ட்ரஸ்ட்ல இருந்து வந்திருக்கோம் சார்.
எங்
நீங்க நிறுவனம் பண்றீங்களா இல்ல?
தலைவர் வந்திருக்காரு, எங்க
தலைவர் வந்திருக்காரு, மணி சார் வந்திருக்காங்க சார்.
எங்களுக்கு வந்து எவ்வளோ உதவி வந்து ஸ்டாலின் சார் கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து அஹ், குளத்து த- பகுதி செயலாளர் ஜோன் சிக்ஸ் மண்டல தலைவர் சரிதா மகேஷ்குமார் வாங்கி தராங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து போதுமான்னு கேட்டீங்கன்னா போதாதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அவங்க எவ்வளோ எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. பட் ஆனால் இன்னும் எங்களை மேல்படுத்தலாம். இப்போ நாங்கள் டெல்லிக்கு போனதில் எங்களோட ஓன் எக்ஸ்பென்ஸ் தான் போயிட்டு வரோம். இருக்கிறவங்க போவாங்க, இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ அது கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபண்ட் அலர்ட் பண்ணி எங்களை மாதிரி இல்லாதப்பட்டவங்களையும் கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டாங்க. எங்கள் பசங்களில் நிறைய பேர் இந்த வாட்டி டோர்னமெண்ட் வரல. போய் இப்போ நாங்கள் போனது எட்டு பேர், எட்டு பேர் போனோமே தவிர போகாதவங்க இன்னும் நூறு பேர் இருக்காங்க. எல்லாரும் போய் ஜெயிச்சுட்டு வந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் பெருமை. ஸோ இதை ம- முதல்வர் வந்து பரிசீலனை பண்ணால் நல்லா இருக்கும்.
எங்க அறக்கட்டளை சார்பா நாங்க வந்து நூத்தி ஐம்பது குழந்தைங்களுக்கு ஃப்ரீயா சிலம்பம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்களோட பெரிய சக்சஸ்.
அண்ணா.